ஓசி விபாசனா. விபாசனா என்றால் என்ன? விபாசனா என்றால் ஒரு விதமான தியானம். இது மற்ற தியானங்களைப் போல ஒரு சாதாரண தியானம் கிடையாது. மற்ற தியானங்கள் எல்லாம் அரை மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரம் பயிற்சி இருக்கும். ஆனால் விபாசனா என்பது குறைந்தபட்சம் ஒரு 10 நாளுக்கு தொடர்ந்து பயிற்சி செய்ய வேண்டும். பயிற்சி என்றால் கைகளை கால்களை மடக்குவது, மூச்சை தம் கட்டுவது, கண்களை புருவ மத்தியில் பார்ப்பது போன்ற எந்த ஒரு வேலையும் கிடையாது. 10 நாள் கண்ணை மூடி சும்மா உட்கார்ந்திருக்கணும். இதுக்கு பேர் தான் விபாசனா. ஓசோ விபாசனா தியானம் செய்யாத ஒருவரை தியானம் செய்தேன் என்று கூறினால் ஒத்துக்கொள்வதே இல்லை. யார் ஒருவர் விபாசனா தியானத்தை முடித்திருக்கிறார்களோ அவர்கள் மட்டுமே நான் தியானம் செய்தேன் என்று கூற முடியும். ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் அழுக்கு தண்ணி இருக்கும் பொழுது அதை சுத்தம் செய்வதற்கு நாம் எந்த முயற்சி எடுத்தாலும் அதை சுத்தம் செய்வது கடினம். ஆனால் ஒன்றுமே செய்யாமல், ஆடாமல் அசையாமல் அந்த கண்ணாடி பாத்திரத்தை ஒரு மேஜை மீது வைத்துவிட்டால் சில மணி நேரத்திற்கு பிறகு அந்த கண்ணாடி பாத்திரத்தில் உள்ள தண்ணீரில் உள்ள குப்பைகள், அழுக்குகள் கீழே படிந்துவிடும். மேலே உள்ள தண்ணி தூய்மையாக இருக்கும். இதை போல நமது மனதில் உள்ள டென்ஷன், கோபம், பயம், கவலை போன்ற அனைத்து கெட்ட விஷயங்களும் குப்பைகளை போன்றது. நாம் இந்த மனதில் உள்ள குப்பைகளை நீக்குவதற்காக குச்சியை விட்டு கிளறும் பொழுது அது மீண்டும் மீண்டும் மேலே வருகிறது. பலவிதமான வித்தியாசமான கடினமான பயிற்சிகள் செய்யும் பொழுது மீண்டும் மீண்டும் மேலே வருகிறது. ஆனால் ஒன்றுமே செய்யாமல் அமைதியாக உட்கார்ந்திருக்கும் பொழுது அனைத்தும் அழிந்து விடுகிறது. அதன் பிறகு அது நம்மை தொந்தரவு செய்வதே கிடையாது. இப்படி நமது மனதில் உள்ள டென்ஷன், கோபம், பயம், கவலை, விரோதம், காழ்ப்புணர்ச்சி போன்ற கெட்ட எண்ணங்களை வேரோடு அறுப்பதற்கு உரிய ஒரு அற்புதமான பயிற்சி விபாசனா மெடிடேஷன். இந்த விபாசனா மெடிடேஷனை பற்றி நான் ஏற்கனவே புத்தகத்திலும் ஆடியோ, வீடியோ, யூடியூப் போன்ற ஊடகங்களிலும் நாம் தெளிவாக விளக்கமாக கூறியிருக்கிறோம். எனவே தயவு செய்து இந்த கட்டுரையை படிக்கும் ஒவ்வொருவரும் விபாசனை பற்றி நான் பேசிய அனைத்து விஷயங்களையும் கவனமாக கேட்டுவிட்டு உடனடியாக 10 நாள் விபாசனா பயிற்சிக்கு சென்று வாருங்கள்.
உலகத்தில் உள்ள அனைத்து நாடுகளிலும் கற்றுக் கொடுக்கப்படுகிறார்கள். இந்த விபாசனா மெடிடேஷனை உலக மக்களுக்கு கொடுத்தவர் பர்மாவைச் சேர்ந்த கோயங்கா ஜி என்பவர். இவர் சமீபத்தில் இயற்கை எய்தினார். இந்த 10 நாள் பயிற்சிக்கு எந்த ஒரு கட்டணமும் கிடையாது. 10 நாளும் தங்குவதற்கு இடம், 3 நேர உணவு, பயிற்சி என இலவசமாக உலகம் முழுவதும் கோயங்கா ஜி அவர்கள் ஏற்பாடு செய்து உள்ளார்கள். இப்படி நான் கடந்த 8 வருடங்களாக பல ஊர்களில் பல நாடுகளில் பிரச்சாரம் செய்யும் பொழுது மக்களிடம் தயவு செய்து விபாசனாவுக்கு செல்லுங்கள், அந்த பயிற்சிக்கு கட்டணம் கிடையாது என்று கூறி வந்தேன். கடந்த 8 வருடங்களாக உலகில் உள்ள எல்லா விபாசனா மையங்களுக்கும் என்னால் அனுப்பப்பட்டவர்கள் ஆயிரக்கணக்கான பேர் சென்று திரும்பி நல்ல முறையில் வந்துள்ளார்கள். போகும் பொழுது நிம்மதி இல்லாமல், அமைதி இல்லாமல், சந்தோஷம் இல்லாமல், தூக்கம் இல்லாமல் கவலையுடன் சென்றவர்கள் 10 நாளில் நிம்மதியாக, அமைதியாக, சந்தோஷமாக, ஆரோக்கியமாக, நம்பிக்கையோடு, முகப்பொலிவோடு தெளிவாக வந்திருக்கிறார்கள். இந்த விபாசனாவை பற்றி மேலும் தெரிந்து கொள்ள www.dhamma.org, dhamma.org, dhamma.org என்ற இணையதளத்தில் தொடர்பு கொள்ளுங்கள் அல்லது நமது அலுவலகத்துக்கு தொடர்பு கொண்டு அது சம்பந்தப்பட்ட விஷயங்களை தெரிந்து கொள்ளுங்கள். இந்த விபாசனாவுக்கு இதுவரை யாரும் விசிட்டிங் கார்டு அடித்தது கிடையாது, நோட்டீஸ் அடித்தது கிடையாது, டிவி, பேப்பர் போன்ற ஊடகங்களில் விளம்பரம் செய்ததே கிடையாது. கோயங்காஜி அவர்களின் நோக்கம் என்னவென்றால், யார் ஒருவருக்கு பிராப்தம் இருக்கிறதோ அவர்கள் கண்டிப்பாக தேடி வருவார்கள் என்று கூறுவார்கள். ஆனால் என்னால் அவரைப் போல் சும்மா இருக்க முடியவில்லை. ஏனென்றால் நான் அங்கே சென்று மிகப்பெரிய பலன் கிடைத்தது. நிம்மதி இல்லாமல் இருந்த நான் இந்த பயிற்சியை செய்தவுடன் நிம்மதியான ஒரு மனிதனாக மாறிவிட்டேன். யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என உலக மக்களுக்கு இந்த விபாசனா தியானத்திற்கு செல்லுங்கள் என்று பிரச்சாரம் செய்து வருகிறேன். இப்பொழுது பல விபாசனா சென்டரிலிருந்து எனக்கு ஃபோன் வந்து கொண்டே இருக்கிறது. உலகில் உள்ள பல விபாசனா மெடிடேஷன் சென்டரிலிருந்து அதன் இன்சார்ஜ் எனக்கு தொடர்பு கொண்டு, நீங்கள் யார், உங்கள் பெயரை சொல்லி பல பேர் வந்து செல்கிறார்கள், நீங்கள் ஏன் இது பிரச்சாரம் செய்கிறீர்கள் என்று கேட்கிறார்கள். நானும் இதனால் நான் பலனடைந்தேன், எனவே அனுப்பி வைக்கிறேன் என்று கூறிக்கொண்டிருக்கிறேன். அனைத்து சென்டர் இன்சார்ஜுகளும் எனக்கு கூப்பிட்டு நன்றி கூறிக்கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் அழைத்ததாக, நீங்கள் கூறியதாக சொல்லித்தான் பலரும் வந்து செல்கிறார்கள். இங்கே வரும் 40 முதல் 50% நீங்கள் அனுப்பிய ஆட்கள் என்பது குறிப்பிடத்தக்கது என்று கூறி நன்றி பாராட்டி வருகிறார்கள். அதே சமயத்தில் ஒரு வித்தியாசமான ஒரு விஷயத்தையும் அவர்கள் கூறுகிறார்கள். அது என்னவென்றால், Healer baskar நான் அனுப்பி வைத்த யாரும் 10 நாள் பயிற்சி முடிந்தவுடன் ஒரு பைசா கூட கொடுக்காமல், அதாவது நன்கொடை ஏதும் கொடுக்காமல் சென்று விடுகிறார்கள் என்பதையும் வேடிக்கையாக கூறுகிறார்கள். அதாவது நான் பொதுமக்களை அந்த பயிற்சிக்கு செல்ல வேண்டும் என்பதற்காக அதற்கு கட்டணம் ஏதும் கிடையாது, எனவே தயவுசெய்து செல்லுங்கள் என்று ஒரு அக்கறையோடு கூறுகிறேன். ஆனால் பொதுமக்கள் பலரும் போகும் பொழுது பணம் எடுத்துச் செல்வதே இல்லையாம். ஓசியில் தானே நடத்துகிறார்கள் என்று எல்லோரும் சென்று 10 நாள் நன்றாக சாப்பிட்டுவிட்டு பயிற்சிகள் கலந்து கொண்டு பயனடைந்து அங்கே தங்கி அனைத்து வசதிகளையும் பயன்படுத்திவிட்டு ஒன்றுமே கொடுக்காமல் சென்று விடுகிறார்கள் என்று வேடிக்கையாக நகைச்சுவையாக கூறுகிறார்கள். அதே நேரத்தில் அனுப்பி வைத்ததற்கு நன்றி என்றும் கூறுகிறார்கள். எனவே ஏற்கனவே சென்று வந்தவர்கள் மற்றும் இனிமேல் செல்லப் போகிறவர்கள் தயவு செய்து ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளுங்கள். உலகத்தில் பல ஆசிரமங்களில் பல பயிற்சிகள் மிகவும் காஸ்ட்லியாக நடந்து வருகிறது. ஒரு நாள் பயிற்சிக்கு 1,50,000 என்று வாங்கி கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கும் இந்த உலகத்தில் 10 நாள் தங்குவதற்கு இடம், சாப்பாடு, பயிற்சி என அனைத்து வசதிகளும் செய்து கொடுக்கும் ஒரு ஆசிரமத்திற்கு சென்று ஒன்றுமே கொடுக்காமல் திரும்பி வரும் பொழுது அந்த நிறுவனத்தை அவர்கள் எப்படி நடத்த முடியும் என்று யோசியுங்கள். இப்படி ஒரு ஆசிரமத்தை நடத்துவதற்கு அவர்களுக்கு கண்டிப்பாக பொருளாதாரத்துக்கு உதவி தேவைப்படுகிறது. குறைந்தபட்சம் நாம் சாப்பிடுவதற்கும் தங்குவதற்குமாவது பணம் கொடுக்க வேண்டும் அல்லவா? அதை யோசியுங்கள். எனவே நான் ஒரு வேண்டுகோள் விடுக்கிறேன். ஏற்கனவே விபாசனா சென்று வந்தவர்கள் அல்லது இனிமேல் செல்லப் போகிறவர்கள் தயவு செய்து 10 நாள் முடிந்து வெளியே வரும் பொழுது உங்களுக்கு ஏதாவது ஒரு மாற்றம் ஏற்பட்டால் உங்களால் ஆன இயன்ற நன்கொடைகளை கொடுத்து விட்டு வாருங்கள். அங்கு சென்று உங்களுக்கு ஒன்றுமே ஆகவில்லை என்றாலும் சாப்பிடுவதற்கு தங்குவதற்குமாவது நாம் பொருளாதாரத்தில் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஆக மொத்தம் பலரும் என் மானத்தை வாங்கிவிட்டார்கள் என்பது மட்டும் புரிகிறது. Healer baskar அனுப்பியவர்கள் அனைவரும் பிச்சைக்காரர்கள் என்று பெயரெடுத்து விட்டார்கள். எனவே என் மானத்தை காப்பாற்றுங்கள். ஓசியில் விபாசனா நடத்தினாலும் நாம் ஓசியாக சென்று வருவதை விட குறைந்த பட்ச நன்கொடையாவது கொடுக்க வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். வருடத்திற்கு ஒரு முறையாவது கண்டிப்பாக விபாசனாக்கு செல்ல வேண்டும். ஒரு வருடம் முழுவதும் நடந்த பல விஷயங்களில் நமக்கு ஏற்பட்ட டென்ஷன், கோபம், பயம் ஆகியவற்றை 10 நாளில் அழித்துவிட்டால் நாம் நிம்மதியாக, சந்தோஷமாக, அமைதியாக வாழ முடியும். எனவே ஒரு மனிதன் நிம்மதியாக வாழ்வதற்கு வருடத்தில் ஒரு முறை 10 நாட்கள் விபாசனா தியானத்திற்கு செல்ல வேண்டும் என அனைவரையும் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். விபாசனா செல்வோம், நிம்மதியாக அமைதியாக வாழ்வோம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. எல்லா புகழும் இறைவனுக்கே.
மேலும் விவரங்களுக்கு ஃபோன் மூலமாக தொடர்பு கொள்றதா இருந்தால் India head office number +91 9944221007. இன்னொரு நம்பர் 9842452508. இமெயில் மூலமாக கான்டாக்ட் பண்ணுறதா இருந்தால் anatomictreatment@gmail.com, anatomic treatment@gmail.com. இல்லைன்னா healerbaskar@gmail.com, healerbaskar@gmail.com. anatomictherapy.org அப்படிங்கிற வெப்சைட்லேயோ anatomictherapyfoundation.com அப்படிங்கிற வெப்சைட்லேயோ நீங்கள் எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கலாம்.